ராகுல் ஒரு பணக்கார பையன். பார்ப்பதற்கு அழகாகவும் ரொம்ப துருதுருவென்றும் இருப்பான். ரொம்ப நல்ல பையன். எல்லாரிடமும் அன்புடன் பழகுவான். பெண்களுக்கு மரியாதை கொடுத்து வாழ்பவன். ராகுலின் அம்மா அப்பா ஒரு பெரிய நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். அதில் ராகுல் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்து வந்தான். சுந்தரமும் சங்கரியும் தன்னிடம் பணிபுரியும் ஊழியர்களிடம் ரொம்ப அன்பாக நடந்து கொள்வார்கள். அதுபோலவே ராகுலும் இருந்தான். ராகுலின் வாழ்க்கை இப்படி போய்க்கொண்டே இருந்தது. அங்கே முத்தூர் கிராமத்தில் கோகுல் என்ற ஒரு பையன் வாழ்ந்து வந்தான். அவனும் பெரிய குடும்பத்தில் பிறந்தவன். கோகுலின் அம்மா அப்பா இரண்டு பேரும் அரசு துறையில் வேலை செய்து வந்தனர். இவன் வீட்டில் ஒரே பையன். அதனால் இவன் செய்யாத தவறுகள் கிடையாது. இருந்தாலும் மாணிக்கமும் மாலதியும் தன்னிடமுள்ள அதிகாரத்தை வைத்து அவர்களை விடுக விடுவார்கள். கோகுல் பல பெண்களை ஏமாற்றி வாழ்ந்து வந்தான். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் மோசமானவன். பெண்களிடம் தன் உண்மையான முகவரியையும் சொல்ல மாட்டான். மொத்தத்தில் தன்னை பற்றி எந்த தகவலையும் யாரிடம் கூற மாட்டான். ஏதாவது பெண்கள் கோகுலிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தி வந்தால் தன் அதிகாரத்தை வைத்து அவர்களை பயமுறுத்தி அனுப்பிவிடுவான். யாராவது பெண்கள் கர்ப்பம் என்று வந்தால் அதை கலைத்து விடுவார்கள். இதற்கெல்லாம் மாணிக்கமும் மாலதியும் உடந்தையா இருப்பதுதான் கோகுலை மேலும் நிறைய தவறுகள் செய்ய தூண்டியது. அவர்களும் தனது செல்ல பையனுக்காக எதையும் தாங்கியிருந்தனர். பூஜா என்ற பெண் ஒரு கம்ப்யூட்டர் துறையில் ஆசிரியராய் பணிபுரிந்து வந்தாள். கோகுல் வெளியில் செல்லும் போது ஒரு நாள் எதேச்சையாக பூஜாவை பார்த்தான். அவள் எங்கே செல்லுகிறாள் என்று பின்னாடி சென்று அவள் வேலை செய்யும் இடத்தை கண்டுபிடித்தான். தனது காதல் வலையில் பூஜாவை வீழ்த்த நினைத்தான். ஆனால் பூஜா ஒரு வருடம் வரை கோகுலை கண்டுக்காமல் இருந்தாள். உடனே கோகுல் அவள் பணிபுரியும் நிறுவனத்தில் படிப்பதற்காக சென்றான். அங்கு பூஜா பாடம் சொல்லிக் கொடுத்தாள். கொஞ்ச நாட்கள் போக போக பூஜா மனதில் கோகுல் மீது காதல் வந்தது. அது காதல் என்ற உறவையும் தாண்டி இப்போது பூஜா மூன்று மாதம் கர்ப்பமாய் இருந்தாள். கோகுலிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டே இருந்தாள். கோகுலுக்கு பூஜாவை எப்படி விடலாம் என்று யோசனை செய்து கொண்டு இருந்தான். கோகுல் தன் நண்பர்களிடம் பூஜாவை எப்படி தீர்த்து கட்ட முடியும் என்று ஆலோசனை செய்தான். அவனது நண்பர்கள் உதவியுடன் ஒரு அடியாளை பார்ப்பதற்கு குன்னூர் வரை சென்றான். அங்கே காரில் செல்லும் போது தன்னை போல ஒருவன் பைக்கில் செல்வதை கோகுல் பார்த்தான். அவன் மனதில் யோசனை தோணியது. கோகுல் ராகுலை பின்தொடர்ந்தான். ராகுல் பற்றி அனைத்து தகவலையும் தெரிந்து கொண்டான். உடனே கோகுல் பூஜாவுக்கு போன் பண்ணி, உங்களுக்கு எல்லாம் பணத்துக்காக பையனை வளைச்சு போடுறதுதான் வேலை. நாளைக்கு எனக்கு வேறு பெண்ணுடன் நிச்சயதார்த்தம். தனது சொந்த ஊரை வந்தால் தடுத்து பாரு என்று பூஜாவை மிரட்டினான். நீ அங்கு வந்தால் உன்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டினான். பூஜா என்ன பண்ண என்று தெரியாமல் தன் தோழர்களை அழைத்து கொண்டு சித்தூர் கிராமத்திற்கு செல்கிறாள். அங்கே ராகுலுக்கு நிச்சயதார்த்தம் வெகு விமரிசையாய் கொண்டு இருந்தது. ராகுலின் தோழி என்று தன்னை அறிமுகப்படுத்தி ராகுல் வீட்டிற்கு சென்றாள். பூஜா உள்ளே சென்றது ராகுல் கெட்ட வேறு மாதிரி இருந்தது. பொறுக்கி இப்படிதான் வேஷம் போட்டு பெண்களை மயக்கிறான் என்று ஓடி சென்று அவன் சட்டையை பிடித்தாள். எல்லாரும் என்னம்மா நீ யாருமா பையன் சட்டையை பிடிக்கிறா, முதலில் கீழே இறங்கி போய் என்று அவளை பிடித்து தள்ளினார்கள். என்னை பிடித்து கீழே தள்ளுகிறீர்கள், இன்னா இருக்கிறாரே ராகுல், இவனுடைய குழந்தை என் வயிற்றில் வா வளர்கிறது என்று அழுதாள். உடனே ராகுல் கோபத்துடன் எழுந்தான். நீ என்ன சொல்கிறாய், உன்னை முன்பின் எனக்கு தெரியாது, நீ என்மேல் இப்படி பழி சொல்கிறாய் என்று பூஜாவை அடிக்க போனான். நல்ல அடி, உன் கெட்டப் மாத்தி மாத்தி எத்தனை பெண்களை ஏமாற்றி இருப்பாய் என்று அழுதாள் பூஜா. உடனே சுந்தரம் சங்கரி, என் பையனை பற்றி இப்படி தப்பு தப்பாய் பேசுகிறாய், உனக்கு எவ்வளவு பணம் வேணும், அதுக்குத்தானே இப்படி என் பையன் மேலே பழி போடுகிறாய் என்று அழுதனர். உடனே பூஜா, உங்கள் பணத்தை குப்பையில் போடுங்கள், உங்கள் பையன் கையால் என் கழுத்தில் தாலி வேண்டும், அதை தாருங்கள் என்று அழுதாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராகினி மேடையிலிருந்து கீழே இறங்கி வந்து பூஜாவை மேடைக்கு அழைத்து சென்றாள். எல்லாரும் ஆச்சரியத்துடன் அவர்களையே பார்த்தனர். உடனே ராகு ராகினியை பார்த்து, என்ன இது, என் மேலே சந்தேகப்படுகிறாய் என்று கேட்டான். உடனே ராகினி, கொஞ்சம் பொறுங்கள், நான் விசாரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பூஜாவிடம் சில கேள்விகளை கேட்டாள். உன் ஊர் என்ன, பேர் என்ன, நீ எங்கு எங்கு வைத்து அவரை பார்த்தாய், இந்த ஊரில் வைத்து ஒரு தடவையாவது அவரை பார்த்து இருக்குதியா என்று ராகினி கேட்டாள். பூஜா, இங்கு வைத்து இன்றுதான் முதல் தடவை பார்க்கிறேன், இந்தா பாருங்கள் என்று பூஜா கோகுலுடன் இருந்த போட்டோவை காட்டினாள். ராகினிக்கு ராகுலை பார்க்கும்போது வித்தியாசமாய் இருந்தது. நாம் சின்ன வயதிலிருந்தே ராகுலை பார்க்கிற இப்படி ஒரு கெட்டப்பில் இவனை பார்த்தது இல்லை. இருந்தாலும் ராகுலை போலவே தான் இருக்கிறான், இவனை போல வேறு ஒருவன் அந்த ஊரில் இருக்கிறானா என்று ராகினி மனதிற்குள் நினைத்தாள். ராகினி எல்லாரிடமும் எங்கள் நிச்சயத்துக்கு வந்ததற்கு எல்லாருக்கும் நன்றி, எனக்கு ராகுல் மேல் முழு நம்பிக்கை இருக்கிறது, இன்னும் ஒரு சில நாட்களில் எங்கள் நிச்சயம் சிறப்பாக அமையும். இப்போது நாங்கள் குழப்பத்தில் இருக்கிறோம், இந்த உண்மையை கண்டுபிடித்து எல்லாரிடமும் நிரூபித்து வருகிறோம் என்று ராகுலையும் பூஜாவையும் அழைத்து கொண்டு ராகினி முத்தூர் கிராமத்திற்கு சென்றாள். அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றாள். நாங்கள் சித்தூர் கிராமத்திலிருந்து வருகிறோம் என்று நடந்ததை கூறினாள். கோகுலின் அனைத்தையும் போலீசிடம் காட்டினாள். உடனே அவர், இவனை எனக்கு நன்றாக தெரியும், பெரிய குடும்பத்தில் பிறந்தவன், இவன் ஏமாற்றாத பெண்களே கிடையாது, எல்லாம் அவங்க அப்பா அம்மா அதிகாரத்தை வைத்து தப்பித்து விடுவான் என்று கூறினார். அப்போதுதான் பூஜாவுக்கு புரிந்தது அவன் பெயர் கோகுல் என்று புரிந்து உடனே ராகினி அந்த கோகுலின் முகவரியை வாங்கி கொண்டு அவன் வீட்டிற்கு சென்றாள். கோகுலின் உறவினர் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தனர். வீட்டிற்குள் சென்றதும் கோகுலின் போட்டோ அனைத்தும் அங்கே இருந்தது. பொறக்கி ராகுல் முகவரியை எப்படியோ கண்டுபிடித்து அவனை மாட்டிவிட்டு இருக்கிறான் என்று மனதிற்குள் குமரினாள் பூஜா. அப்போது மாலதி அங்கே வந்து, நீ என்ன வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே தனது கணவனை அழைத்தாள். உடனே மாணிக்கம் வெளியே வந்து ராகுலை பார்த்தது, நீ சித்தூர் கிராமத்தில் இருந்து தானே வருகிறாய், என் பையனை எங்களிடம் இருந்து பிரித்து விடாதீர்கள் என்று அழுதார். உடனே ராகினி, என்ன சொல்லுகிறீர்கள், உங்கள் பையனுக்கும் ராகுலுக்கும் சம்பந்தம் என்று கேட்டால் உடனே மாணிக்கம் நடந்ததை கூறினார். எங்களுக்கு திருமணம் முடிந்து நிறைய நாட்கள் ஆகியும் குழந்தைகள் இல்லை. அப்போதுதான் என் உறவினர் ஒருவர் சித்தூர் கிராமத்தில் டாக்டராக வேலை செய்து வந்தாள். அவள்தான் உனது அம்மாவுக்கு இரட்டை பிள்ளைங்கள் என்று பிறந்தது ஒரு குழந்தை இரண்டு விட்டது என்று குழந்தையை உங்களுக்கு தரலாம் என்று சொன்னாள். அதன்படி குழந்தை பிறந்ததும் எங்களிடம் தந்து விட்டனர். உன் அண்ணனை எங்களிடம் இருந்து பிரித்து விடாதே என்று அழுதார். உடனே கோகுல், இப்போதுதான் எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான் என்ற உண்மையே தெரிந்தது. நாங்கள் அதற்கு வரவில்லை, உங்கள் பையனை வர சொல்லுங்கள் என்று கோபப்பட்டான். என்னப்பா என்ன விஷயம் சொல்லு என்று கேட்டார். உங்கள் பையன் இந்த பொண்ணை ஏமாற்றி அவள் வயத்தில் இப்போது மூன்று மாத குழந்தை இருக்கிறது, இவளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் என்று கேட்டார் ராகுல். நாளை காலை கோவில் வைத்தில் என் பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் திருமணம் நடத்தி வைக்கிறோம், நீ அதற்கு சத்தியம் எனக்கு செய்து தர வேண்டும் என்று மாணிக்கம் கேட்டார். உடனே ராகுல் என்ன என்று கேட்டான். என் பையன் உன் அண்ணன் என்று உன் குடும்பத்தில் உள்ளவருக்கு தெரியக்கூடாது, நீங்களும் யாரிடமும் சொல்லக்கூடாது என்று சத்தியம் வாங்கினார் மாணிக்கம். ராகுலும் ராகினியும் வீட்டிற்கு திரும்பினர். அங்கு சென்று ராகுல் மாதிரி ஒரு பையன் இருக்கிறான், அந்த பையன் அவளை ஏமாற்றி விட்டான், இவனும் அவன் போல இருப்பதால் பேப்பரில் விளம்பரத்தை பார்த்து இங்கு வந்து இருக்கிறான், நீங்கள் சந்தோஷமா இனி ஒரு நாள் எங்கள் நிச்சயத்தை நடத்துங்கள் என்று கூறினார்கள். சுந்தரம் சங்கரியும் ராகினிக்கு நன்றி கூறின. என் பையனை புரிந்து வைத்து இருக்கிறாய் என்று மகன் என் மகன் கொடுத்து வச்சவன் என்று சந்தோஷப்பட்டனர். இங்கே கோகுலை எப்படியோ திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தனர். கோகுல் பூஜை திருமணம் இனிதே பெற்றது.